ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற மகளிர் அணியில் இடம்பெற்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகா. கண்ணகி நகர் வந்த கார்த்திகாவிற்கு காவல்துறை, கண்ணகி நகர் பொதுமக்கள் மற்றும் சக கபடி வீராங்கனைகள் சார்பாக உற்சாக வரவேற்பு. ஒலிம்பிக்கில் கபடி சேர்க்கப்பட உள்ளது. கண்ணகி நகரில் இருந்து சென்று ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதுதான் எனது இலக்கு. கபடி வீராங்கனை கார்த்திகா. பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை நம்பி வெளியே அனுப்பி வைக்க வேண்டும். குழந்தைகளின் மீதான பெற்றோர்களின் நம்பிக்கைதான் முக்கியம். கபடி வீராங்கனை கார்த்திகாவின் தாய் சரண்யா. பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற மகளிர் அணியில் இடம்பெற்றிருந்த சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவிற்கு அவர் வசிக்கும் குடியிருப்பு பகுதியான கண்ணகி நகரில் தாம்பரம் காவல்துறை சார்பாகவும் கண்ணகி நகர் பொதுமக்கள் மற்றும் சக கபடி வீராங்கனைகள் சார்பாக இன்று உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் கபடி வீராங்கனை கார்த்திகாவுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், தாம்பரம் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் கண்ணகி நகர் பொதுமக்கள் சார்பாகவும் மாலை, கிரீடம், பொன்னாடைகள் அணிவித்து வரவேற்றனர். இதனையடுத்து கபடி வீராங்கனை கார்த்திகாவை குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியில் ஊர்வலம் அழைத்து செல்லப்பட்டார். அப்போது வழிநெடுக கண்ணகி நகர் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் சிறுவர் சிறுமிகள் மலர் கொடுத்தும் உற்சாகமாக வரவேற்றனர். அப்போது கார்த்திகாவின் பயிற்சியாளர் ராஜிக்கு தனது தங்கப்பதக்கத்தை அளித்து கார்த்திகா மகிழ்ந்தார். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த கபடி வீராங்கனை கார்த்திகா, கண்ணகி நகர் மக்கள் அனைவரும் என்னை மிகவும் ஆதரித்தனர். கண்ணகி நகரில் இருந்து சென்றது பெருமையாக உள்ளது. முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சந்தித்து ஊக்கத்தொகை பெற்றது ஊக்கமாக உள்ளது. கண்ணகி நகரில் உள்ள குறைகளை கேட்டறிந்து விளையாட்டுக்கு என்ன தேவையாக உள்ளதை நிறைவேற்றுகிறேன் என தெரிவித்துள்ளனர். வீடும் அரசு வேலையும் எனக்கு அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். ஒலிம்பிக்கில் கபடி சேர்க்கப்பட உள்ளது. கண்ணகி நகரில் இருந்து சென்று ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதுதான் எனது இலக்கு எனத் தெரிவித்தார். கார்த்திகாவின் தாய் சரண்யா பேசுகையில், எனது மகள் கண்ணகி நகரில் இருந்து சென்று வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது, பெருமையாகவும் உள்ளது. அவரது பயிற்சியாளருக்கு நன்றி கூற வேண்டும். அவர் இல்லை என்றால் கார்த்திகா இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியாது. கார்த்திகாவை பாதுகாத்து ஊக்கப்படுத்தி இந்த இடத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து கண்ணகி நகரில் வசிக்கிறோம். ஆறு வயது முதல் கார்த்திகாவை கபடி விளையாட பயிற்சிக்கு அனுப்பி வருகிறோம். எனது மகள் மிகவும் கஷ்டப்பட்டாள். என்ன கூறுவது என்ன தெரியல. கண்ணகி நகரில் மைதானம் இல்லை. மைதானம் இருந்தால் கார்த்திகா போன்று நிறைய பேர் வெளிவருவார்கள். பெண் குழந்தைகளை நம்பி தைரியமாக வெளிவர வேண்டும். பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை நம்பி வெளியே அனுப்பி வைக்க வேண்டும். பெற்றோர்கள் அளிக்கும் ஊக்கம்தான் குழந்தைகளுக்கு முக்கியமானது. தேர்வை புறக்கணித்து எனது மகளை கபடி விளையாட அனுப்பிய போது அனைவரும் என்னை திட்டினர். தற்போது படிப்பு, கபடி என இரண்டிலுமே கார்த்திகா வெற்றி பெற்றார். குழந்தைகளின் மீதான நம்பிக்கைதான் முக்கியம் என தெரிவித்து.
ரெடி.
நான் போலாமா?
அம்மா ரெடிமா?
தூக்கி போடு.
மைக் டவுன் பண்ணுப்பா.
போடு போடு, பரவாயில்ல பரவாயில்ல, போடு.
ம்.
போ, போலாமா?
ஆ போதும்.
சொல்லுங்கம்மா, உங்க மகன் அஹ், பெரிய எல்லாரும் பாராட்டுற ஒரு இடத்துல வந்து வந்திருக்காங்க, எப்படி இருக்குமா?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த மாதிரி கண்ணகி நகர் ஏரியாலேருந்து இவங்க வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா வந்து கார்த்திகா இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. முழுக்க அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்க பொண்ணை தைரியமா அனுப்பி அவங்கள நம்பி நாங்கள் அனுப்பி வச்சு ரொம்ப பாதுகாத்து அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால ரொம்ப நன்றி அவங்க கோச்சுக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? பாப்பாவை எத்தனை வருஷமா நீங்க விளையாட ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இங்கே ரெண்டாயிரத்தில் வந்தோம் சார். நாங்கள் அவங்க ஆறாவது படிக்கும் பொழுது நாங்கள் கபடியில் சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க சார்.
எப்பவுமே இப்போ எல்லா இடத்துலயுமே பெண்களை வந்து விளையாடுறதுக்குலாம் பெருசா அலோவ் பண்ண மாட்டாங்க. அஹ் நீங்க எந்த நம்பிக்கையில பொண்ணை விளையாடுறதுக்கு வந்து, அதுவும் குறிப்பா கபடி விளையாடுறதுக்கு, ஏன்னா க- உடல்ல அதிகமா வேலை பார்க்குற ஒரு விளையாட்டு கபடிங்கிறது.
ஆமாங்க சார், அது வந்து குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது பெருமையாக இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியல.
முதலமைச்சர் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஊர் கண்ணகி நகருங்கிறப்போ என்னென்ன கோரிக்கைகள்லாம் வைக்கணும் விரும்புறீங்க?
ஆமாங்க சார்.
கண்ணகி நகர் வாசியா எங்களுக்கு வந்து குழந்தைகளோட விளையாட்டுக்கு அடுத்த தலைமுறையை காப்பாத்துறதுக்கு, அடுத்த தலைமுறையை கொண்டு போறதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும் விரும்புறீங்க?
ஆமாங்க சார், இவங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டு இல்லை. கிரவுண்டு வந்து கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உதவியா. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி வெளியே கொண்டு வர நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இது கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தா நல்லா இருக்கும் அவங்க.
கண்ணகில இருக்க மற்ற பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பேர் ஒரு கெட்ட பேர் தான் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க பசங்களுக்கு?
பொன் குழந்தைங்கள நம்பி வெளியே அனுப்புங்க, அனுப்பி தைரியமா வெளியே அனுப்பி விடுங்க. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப.
பெண் குழந்தைகள் வந்து அதிகமா வெளியே வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க சார், அவங்க வெளியே வரணும். பெற்றவங்க வந்து அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு அனுப்புனாங்கனாக்கா குழந்தைங்க நிச்சயமா பலன் உண்டு. ஏன்னா பெற்றவங்க கொடுக்குற ஊக்கம் தான் இருக்கு. ஒரு குழந்தை வெளியே வர்றதும் வராம இருக்கிறதும். அவங்க வந்து கண்டிப்பா வெளியே அனுப்பி விட்டாங்கன்னா என் குழந்தைங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்றத வந்து அவங்க தைரியமா நம்பி அனுப்புங்க.
ஒரு இரண்டு ஆண்டுகள் முன்னாடி வந்து அவங்க பொது தேர்வை வந்து ரத்து செய்யப்பட்டு நீங்கள் கபடி விளையாட போனீங்க. அந்த டைம்ல உங்க உறவினர்களோ இல்லை உங்க அக்கம் பக்கத்தினர்களாம் கேட்டுப்பாங்க. அந்த டைம்ல எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணீங்க? என்ன சொன்னீங்க அவங்களுக்கு பதில்?
நிறைய பேர் கேட்டாங்க சார், எல்லாருமே திட்டினாங்க என்ன, இந்த மாதிரி எக்ஸாம் அனுப்பு, இதுக்கே கபடிக்கே அனுப்புற அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு தெரியும், எங்கள் பாப்பா ரெண்டுத்துலையுமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுப்பி விட்டோம். அவங்க படிப்புலேயும் வின் பண்ணாங்க, கபடிலையும் வின் பண்ணிட்டு வந்து இப்போ அவங்க யாருன்றதை நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. இதுவே அவங்க எல்லாருக்குமே ஒரு பதிலடி கொடுத்தா மாதிரி இருக்கும். இப்போ படிப்புன்றதும் தாண்டி ஒரு குழந்தைங்க மேலே நம்பிக்கை வச்சாக்கா எந்த அளவுக்கு கொண்டு வரலான்றதை வந்து இப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்கள வந்து எக்ஸாம் எழுதலை, படிக்கலை, நிறைய பேர் கேட்டாங்க என்ன, படிப்புல இந்த மாதிரி கவனம் செலுத்த சொல்லு, எதுக்கு இது மாதிரி கபடி எல்லாம் அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிங்க பரவாயில்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க, சரிங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நாங்கள் பாப்பாவை இந்த மாதிரி தைரியமாக நம்பி அனுப்பிவிட்டேன். இப்போ அவங்க அந்த மாதிரி வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Okay ma'am.
Okay, thank you.